முக்கியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் மேனிற்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்னுடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம் நான் ஈரோடு பக்கத்தில் காமராஜர் விழாவுக்கு போயிருந்தேன் அது எங்கள் சாதிய விழா அந்த விழாவில் கூப்பிடும்போது எனக்கு அவர் யாருன்னு தெரியாது கூப்பிட்ட உடனே ரொம்ப மரியாதை கொடுத்து கண்டிப்பாக நீங்கள் வரணுன்னாரு நல்லபடியாக அனுத்துனார் அப்போ தான் அவர் திடீர்னு ஒரு ஷாக்காக ஒரு விஷயத்தை சொன்னார் நாங்கள் ஒரு படம் பண்ணியிருக்கோம்ன்னாரு ஏன் உனக்கு இந்த வேலைன்னு கேட்டேன் நம்ம அவருடைய தொழில் வந்து தேங்காய் வாங்கி அதை வெளிமாநிலங்களுக்கு அனுப்புகிறதான் நல்ல காசு அதாவது நல்ல காசு அங்கே அவருடைய நண்பர் வட்டாரமும் ரொம்ப விரிஞ்சு இருந்தது அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி சினிமா இப்போ ரொம்ப மோசமான சூழல் இருக்குது நீங்களே படம் எடுத்து நீங்களே தேட்டருக்கு காசு கொடுத்து தான் படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் அப்போ அவர் வந்து என்னுடைய மனைவியும் தயாரிப்பாளர் சொன்னார் ஏன்னா அந்த டீட்டெயில் இப்போ தான் அவங்க சொன்னாங்க அதாவது அவங்க அப்பா வந்து தயாரிப்பாளர் ரெண்டு படம் எடுத்தார் ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகலன்னு அதனால் அவருடைய கனவு படமாக இது இருக்கும் அவங்க நிறுவனம் காலுக்கு தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க ஆனால் அந்த விழாவுக்கு அவங்க வந்தாங்களான்னு எனக்கு தெரியல ஆனால் அந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தினார் இதில் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன ஏன்னா யாருக்குமே என்னுடைய நண்பர்கள் வந்து கன்டென்ட்டுன்னு சொன்னாங்க இப்போ அவர் துணிச்சலாக தன்னுடைய ஜாதி பிற பின்னால் போட்டுக்கிட்டார் சதா நாடார் ஆமாம் நான் இந்த ஜாதி சேர்ந்தவன்ட்டு ஆனால் இன்னைக்கு பல படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க சாதியை படம் எடுப்பாங்க ஆனால் அவங்க சாதியை போட மாட்டாங்க அப்போ சாதியை போடுவதற்கு வெக்கமா உன் சாதியை சொல்றதுக்கு வெக்கம்னு சொன்னால் எதுக்கு ஜாதி படம் எடுக்கிறேன் இதுதான் என்னுடைய கேள்வி அந்த போல்ட்னஸ் அந்த தைரியம் எனக்கு எங்கள் வீட்டு பார்த்து ஒருத்தார் கிருஷ்ண படையினார்னு கிளீனாக போட்டார் அவர் ஒரு கட்சியும் நடத்தினார் எனவே உங்களுக்கு துணிச்சல் உங்கள் சாதியை சொல்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லை என்றால் நீங்கள் எதுக்கு உங்கள் சாதியை வச்சு படம் எடுக்கிறீங்க தயவு செஞ்சு ஜாதிய படம் எடுக்காதீங்க அதுதான் சொல்கிறேன் இது அவர் ஜாதிய படம் இல்லை அவர் ஏன்டே மோலையான்னு சொல்லிட்டாரு இது ஜாதிய படம் இல்லை இல் தக்கா செய்யா காதல் ஆசை என்கிட்ட அவர் லாட்ஜில் இருக்கும்போது இந்த படத்தை பற்றி நிறையா பேசினார் இதில் எனக்கு பிடிச்சது வந்து பரணி செல்வம் தான் எந்த ஒரு மொக்க படத்தையும் கரெக்டாக அதை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போய் சேர்க்கறது எடிட்டு தான் அந்த வகையில் பரணி செல்வத்தை பாராட்டுறேன் அதையும் அவங்க சொன்னாங்க இது முதல்ல எனக்கு வரும்போது மாதிரி தெரியல அப்புறம் எடிட்டிங் பண்ணதுக்கப்புறம் வேறு ஒரு க படம் மாதிரி எனக்கு தோணுச்சுன்னு இது எனக்கு உறுதலைவரகத்தில் இப்ராஹிம் அவர் தான் அந்த படத்தினோட தயாரிப்பாளர் அவர் நூறு முறை வந்து பிரியூ போட்டார் அந்த புரதநாகம் படத்தை அப்போது தம்பிங்கிற எல்லாம் பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க அப்போ நான் தான் கேட்டேன் அங்கேயும் வில்லங்கமான கேள்வி எங்கள் டி ராஜேந்திரன்னு ஒருத்தர் பேர் போட்டிருக்கீங்களே அவர் எங்கேன்னு கேட்டேன் வில்லங்கம் அங்கே தான் முளைச்சிது அதுக்கப்புறம் தான் டி ராஜேந்திர கூட்டி கொண்டு போய் ப்ளூ டைமண்டில் அடைச்சி வச்சுருந்தாங்க அவரை கூப்பிட்டு வந்து கொண்டு வந்தேன் எதுக்கு சொல்கிறேன்னா டி ராஜேந்திர எடுத்த படமும் எடிட்டருடைய வித்தைனால்தான் நல்ல படமாச்சு ஏன்னா இங்கே இஷ்டத்துக்கு படம் எடுத்துருவாங்க அதனால தான் எடிட்டர் சங்கர் கே சங்கர் இறையரவன் இயக்குனர் அதாவது புரோஜெக்டர் எம்ஜிஆர் மைத்து சம்பந்தி அவர் சொல்வார் இஷ்டத்துக்கு பேசி கொண்டு வந்த கடற்கரம் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி தூக்கிடுவார் எல்லாத்தையும் அதேமாரி இங்கே நம்ம பாலச்சந்தர் சார் கே பாலச்சந்தர் வந்து ஆரம்பீரப்பன் அருளாளர் அவருடைய படத்தில் தான் அவர் கதை வசனத்தை கருத்தாக அறிமுகமானது அப்போ ஒரு பாலச்சந்தர் பட்டிய பத்திரிகையாளர் சந்திக்கும் போய் சொன்னார் எனக்கு ஆரம்ப மேலே செம கோபம் நான் நிறைய எழுதி கொடுப்பேன் டக்குன்னு பக்கம் பக்கமாக உரிவிடுவார் வசனத்தை அப்படின்பார் அதுதான் சினிமா சினிமா என்பது அதிகமாக பேசுறது இல்லை மூவி அது வந்து மனிதத்தை ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார் இந்த படத்தில் அவங்களுடைய காதல் கதையும் சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் அதாவது புதியவர்கள் படம் எடுக்க வரும்போது ஒரு நல்ல எடிட்டரை வச்சுக்கிற சூழ்நிலை இருக்குது இப்போ வர்றவங்கலாம் பார்த்திங்கன்னா பாட்டு ஒரு மூணு பாட்டு போட்டுடுறாங்க இப்போ போ போனால் நேற்று பார்த்த படமும் அப்படித்தான் மூணு பாட்டு நல்லா போட்டுருக்காங்க அப்புறம் பின்னணிஸு எப்படி அவங்களுக்கு செய்கிறதுன்னு தெரியல அதுக்கப்புறம் இங்கே உள்ள ஒருத்தர் போட்டுக்கிறாங்க இந்த மாதிரி புதியவர்கள் நாலு வருஷம் இந்த படத்தோடு போராடி இருக்காங்க எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் என்னென்னா அவங்க அப்பா எடுத்த படம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகலை ஆனால் சதாநாடர் எடுத்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு அந்த வகையில் அவருக்கு நம்முடைய பாராட்டுக்கள் இந்த புதியவர்கள் தான் பத்திரிக்கைக்காரங்களை அதிகமாக நேசிக்கிறது ஏன்னா இவங்க பத் நாம் தான் அவங்கள கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறோம் ஆனால் அதே சமயத்தில் பெரிய படங்கள் அப்படி அல்ல அவங்களுக்கு நாம் இஷ்டத்துக்கு வாரி வாரி ப்ரொமோஷன் கொடுப்போம் அங்கே கண்டுக்க மாட்டாங்க இதுதான் தமிழ் சினிமாவுடைய நிலமை இன்றைக்கி மோனிகா அவர்கள் மற்ற படங்கள் நடிப்பாங்களா இல்லையாங்கிற எனக்கு தெரியாது அது அவர் கணவர் ஒத்துக்கிறாரா இல்லையங்கிற தெரியாது இது லட்சிய படமா இது தொடருமாங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும் ஏன்னா படத்துடைய வெற்றிக்கு அப்புறம் இப்போ வந்து அடுத்து ஒரு படம் பெரிய படம் வருது அதுக்கு முன்னால் இந்த படம் ரிலீஸ் ஆகுது ஒரு நல்ல ரிஸ்க்கான சமயத்தில் ரிலீஸ் பண்ணாலும் அதுக்கு நம்ம ஜான் தொப்பிக்கார் இருக்கார் அவரும் எங்கள் ஊருக்கார் தான் ஆ தினேஷ் தினேஷு அவர் எங்கள் ஊருக்கார் தான் ஆ ஜெனீஷா ஏன்னா அவர் கிறிஸ்டின் நல்லா ஃபேர் வாயில் நுழைய மாட்டேங்குது அவரும் எங்கள் ரத்தத்தின் ரத்தம் தான் எப்படியோ நுழைஞ்சு அவரும் ஒரு படம் எடுக்க போராடி முதல்ல அவர்கிட்ட நான் ஒரு ரெண்டு வருஷம் வருஷம்னால பேசியிருக்கேன் அவரும் படம் எடுக்க போராடி அவரும் கிடையாது இந்த தொழிலில் வந்து ஜாயின் ஆகிட்டார் இன்றைக்கி சிறிய படத்தயாரிப்பாளர்களுக்கு ஒரு விடிவெளியாக இருக்கார் ஜெனீஷ் அதையும் நான் பாராட்டி ஆகணும் ஏன்னா தொப்பிக்கார்னு ஏன்னா எப்படி படத்தை கொண்டு போய் சேர்க்குறது அதாவது அவங்க கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறவங்களுக்கு இதாங்க வழி இதான் உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதுதான் நீங்கள் செய்யணும்னு சொல்லி அருமையாக ஜெனிஷ் செஞ்சு கொடுக்குறாரு அவருக்கும் நம்மது பாராட்டுக்கள் ஜெனீஷ் ரிலீஸ் பண்ணுற எல்லா படமுமே பத்திரிகையாளருக்கு மரியாதை கொடுத்து அந்த ப்ரெஸ் மீட் வைப்பார் அதுக்காகவும் நம்ம அவரை பாராட்டணும் ஏன்னால் காக்க தயாரிப்பாளர் எவ்வளவோ செலவு பண்ணாலும் சரி இதுதான் ஏன் முக்கியமான செலவுன்னு சொல்லி வற்புறுத்தி நிர்பந்தப்படுத்தி அதை பண்ணுறாரு இங்கே அருமையாக தொத்து விளங்கினாங்க நம்ம கவிதா மேடம் பத்திரிகையாளர் சங்க தலைவி அவங்களும் நம்முடைய பாராட்டுகளை தெரிஞ்சுக்கணும் ஏன்னா அவங்க பேரா சொல்லால் அவங்களும் கஷ்டப்படுவாங்க கஷ்டப்பட மாட்டாங்க ஏன்னா அவங்க என்னுடைய உறவு அதனால் கஷ்டப்பட மாட்டாங்க எதுக்கு எது சொல்கிறேன்னா இந்த மாதிரி சின்ன படங்களை நாம் இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் எடுத்துட்டு இன்னும் சிரத்தை எடுத்து நம்ம ரிலீஸ் ஆடுற ஒரு நாளைக்கு முன்னாலேயே விமர்சனம் பண்ணமுன்னாங்க ஒரு ஒரு நூறு பேர் தேட்டருக்கு வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு ஏன் நம்ம நம்முடைய பிஆர்ஓ சரவணன் இருக்கிற அவர்கிட்ட சக்தி இருக்குது அதாவது எனக்கு என்னென்னா ஒரு ரெண்டு தினசரி பத்திரிகை பெ பெரிய நான் பேர சொல்ல விரும்பல ரெண்டு பெரிய பத்திரிகைகளில் சக்தி சரவணை பிஆர்ஓ செஞ்சால் மறுநாளே வந்துடும் வேறு பெரிய படம் எது கூட ரெண்டு மாதிரி கழித்து தான் வரும் சக்தி சரவன்ட்டு அந்த ஒரு பவர் இருக்குது அந்த சக்தி இருக்குது அதாவது மறுநாளே ரெண்டு பெரிய தினசரி பத்திரிகைகளில் இந்த படத்துடைய விமர்சனத்தை கொண்டு வர வச்சுருவார் அதுக்காக அவருடைய என்ன பாராட்டுகள் இப்போ சோறு காற்றுருக்கு சோர் சாப்பிட போனோம் அதனால் அதிகமாக பேச விரும்பலை கண்டென்ட் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் நன்றி வணக்கம் கர்ம வீரர் அப்புச்சி கர்ம வீரர் காமராஜரையாவின் நினைவு நாளையொட்டி எனது திரைப்படம் இன்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கிறத ரொம்ப கௌரவமாகவும் மரியாதையாகவும் நினைக்கிறேன் ஏன்னென்னு சொன்னால் எங்கள் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவர் தான் நம்ம கர்ம வீரர் ஐயா அவர்கள் அவருடைய பாதம் தொட்டு இன்று எனது படம் திரைக்கு வருவது நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறோம் அண்ணஸ் தனபாலண்ணன் சொன்ன மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு ஒரு குக்கிராமத்தில் ஒரு நம்பியூர் குன்னத்தூர் என்ற பகுதியில் இருந்துட்டு இந்த சினிமாக்குள்ளே வர்றக்குள்ளே எவ்வளோ இன்னல்கள் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருந்துச்சு ஏன்னு சொன்னால் சென்னை வேறு மாதிரி இருக்குது சென்னை சினிமாவுக்குன்னு வந்தால் சென்னை எங்களுக்கு வேறு ஒரு பிம்பத்தை கொடுக்குது யாரை நம்புறது யாரை நம்பி போகலாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஒருத்தரை போய் அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப அப்படி இப்படின்னு நல்லா சொல்லி எல்லாம் பண்ணி நாம் ஒரு பணத்தை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படுவேன் இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு கோடி ரூபா விட்டுருக்கேன் இந்த சினிமாவில் யோசிச்சு பார்த்தேன் இந்த சினிமாவில் மட்டும்தான் மறுபடியும் எடுக்கணும்னு சொல்லி இந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணி நானும் ஒரு ப்ரொடியூசர் நானும் ஒரு நடிகர் நானும் ஒரு ஒரு டைரக்டர் உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த படத்தை நாங்கள் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்து நின்றுருக்குறோம் எல்லாரும் சினிமாவை படிக்கிறதுக்கு அந்தந்த வ வகுப்புக்கு செல்வாங்க எல்லாம் போவாங்க எனக்கு சினிமா ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணி நல்லா கற்றுக்கிட்டேன் இப்போ எனக்கு நல்ல ஒரு பாடத்தை சரியான ஆட்களை இன்றைக்கி எனக்கு முன்னாடி நிறுத்தியிருக்கு அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக முதலிருந்து எங்கிட்ட காசு பிடுங்காமல் எந்த இடத்துலையும் எங்கிட்ட காசுன்னு கேட்காத ஒரே ஆள் என் கூட இருக்கிறாருனே இவர் தான் சுதந்திரன் ஒரு பதிமூணு பதினாலு வருஷமா எங்கூட பயணிக்கிறார் ஆரம்ப காலத்துல நான் சென்னைக்கு வரும்போது இருந்து இன்னைக்கு என் தான் இருக்கார் இன்னைக்கு எதையும் கேட்க மாட்டார் அந்த மாதிரி ஒரு ஒரு அன்பான ஒரு மனிதர் இந்த படத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு நான் ஒரு ஷூட்டிங் போகும்போதும் எந்த இடத்துலயும் ஒரு பணத்தை ரெடி பண்ணுறக்கா இருக்கட்டும் அதுக்கு முழுக்க முழுக்க உறுதுணையாக இருந்து இந்த இதை எப்படி பண்ணலாம் இதை இப்படி செய்யணும் இதெல்லாம் இப்படி வரணும் எனக்கு கொஞ்சம் அவசரம் நான் ஏன்னு ஒரு கட்சியில் ஒரு கட்சி வச்சுருக்கேன் எதுலேயுமே அவசரம் இது போதும் இது போதும் இது வேண்டாம் இல்லை இது நிறுத்து அப்படின்னு எல்லாத்துலேயும் நான் வந்து என் ஒய்ஃபோட சண்டையாக தான் இருக்கும் டெய்லியும் சண்டையாக இருக்கும் ஒரு நாலு ஷார்ட் எடுக்கும் இந்த ஷார்ட் எடுக்கணும் அது இதுன்னு சொல்லுவாள் இல்லை போது இது நிப்பாட்டு ஏன்னா எனக்கு ஃபினான்சியல் நிதாயிரும் இல்லையா எக்ஸ்டென்ட் ஆகுது இல்லை அதனால எனக்கு அந்த பயம் இருந்தாலும் கூட இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரு முதுகலம்பாக இருந்து எனக்கு என் குடும்பத்துக்கு மட்டும் எங்கள் குடும்பத்துக்கு மட்டுமல்ல இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஒரு முதுகெலும்பு என்று சொன்னால் என் மனைவி மோனிகா செலனா மட்டும்தான் அதில் எந்த கருத்தும் கிடையாது அப்புறம் ஒரு ஃபுட்டேஜை நாங்கள் எடுத்துகிட்டு போனோம் எங்கெங்கேயோ நாம் எடிட் பண்ணி பார்த்தோம் பார்த்தோம் எங்களுக்கு எதுவுமே ஒர்க் அவுட்டே ஆகலை எப்படி போட்டாலும் எங்களுக்கு பிடிக்கல அப்புறம் தான் மறுபடியும் கடைசியாக வந்து சேர்ந்தவர் தான் நம்ம பரணி அண்ணன் சொன்னார் பைல்வான் அண்ணன் சொன்னார் எடிட்டருங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லி ஏன் ஐயா கூட ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லுவார் படத்தை எப்படி வேணால் எடுத்துக்கலாம் எடிட்டிங்கில் பார்த்துக்கலாம் நல்ல எடிட்டர் கிடைத்தால் அது எப்பேற்பட்ட படமாக இருந்தாலும் மிக சிறப்பாக இருக்கிறது என்பதற்கு உதாரணம் இந்த இழுத்தகைகள் சொல்லலாம் அப்புறம் எங்கள் மியூசிக் டைரக்டர் அவர் பத ஆறு ஏழு வருஷமாக அவர் எனக்கு பழக்கம் நான் ஃபோன் பண்ணி கேட்பேன் ஏன்னா ஆசை யார் விட்டது இந்த சினிமா வந்து நம்மளை யாரும் விட போகிறது கிடையாது எப்போ ஃபோன் பண்ணாலும் ஜான்சன் உடனே படம் பண்ணணும் ஏற்படணும் ரெடியாக இருந்துங்க அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் கூப்பிடுவோம் அவருக்கு அப்படி இருந்துச்சு அந்த சூழல் என்னோட எப்படியாவது ஆனால் ஜான்சன் வச்சு தான் பண்ணணும்னு ஒரு முடிவோடு இருந்தேன் ஆனால் அவளை நல்லா எங்க எவ்வளோ சூப்பராக மியூசிக் போட முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு திறமசாலியான ஒரு மியூசிக் டைரக்டர் அதை விட என்னோட தம்பிகள் சிவா மற்றும் நவீன் அவங்கெல்லாம் வந்து எப்போவுமே என் கூட இருந்து என்னை மனம் தளராம விடாம முல்லை முள்ளால் மட்டும்தான் எடுக்க முடியும் இந்த சினிமா துறையில் கண்டிப்பாக சாதிப்போம் சாதிப்போம் பயில்வாலைன்னு சொன்ன மாதிரி எதுக்கு சினிமாவுக்கு வந்தேன்னு கேட்டார் எத்தனையோ பேர் கோடிக்கணக்கில் இதே சினிமாவில் சம்பாரிச்சு தான் இருக்காங்க இன்றைக்கி நாங்கள் சிறிய தலையிப்பாளர் இருக்கிறவங்க கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளராக உருவெடுப்போம் என்பது எந்த மாற்று கருத்துமில்லை அப்புறம் ஜெனி சார் எங்களுக்கு எதோ ஓப்பனாக சொல்லக்கூடியவர் அவர் எதாக இருந்தாலும் இது இவ்வளோ தான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஓப்பனா எதாக இருந்தாலும் அந்த பெருசாக பேசி நானும் அவரை சும்மாலாம் நான் நான் ஒரு பத்து பேர்த்துக்கிட்ட அவர் ரிலீஸ் பண்ண பத்து பேர் ப்ரொடியூசர்கிட்ட அவருக்கே தெரியாமல் நம்பர் வாங்கி அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம்தான் அவர் லைன்லேயே நான் போனேன் தான் தெரிஞ்சது சரி இதுதான் சரியான வே நம்மளுக்கு வழி இந்த டீமை வச்சு தான் எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ணணும்னு சொல்லி கண்ணை மூடிட்டு இறங்கினா இன்றைக்கி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த படம் வெளிவருகிறது சக்தி சரவணன் சார் அவரும் அப்படி தான் எங்கிட்ட என்னையும் கூப்பிட்டு கேட்கல எதுவும் செய்யலை அவர் பாட்டுக்கு என்ன செய்யணுமோ அதை சரி சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்காரு அதே போல் நம்ம சுரேஷ் சர்மா சார் நல்ல மியூ பேக்ரவுண்ட் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு அதே என் ஒய்ஃப் அந்த ஒரு பாட்டு பாடியிருக்காரு நம்ம மக பூபதி வந்திருக்கார் சென்சார் சார் பூபதி அவர் நான் என்றைக்கு உடவே மாட்டேன் எப்போ ஃபோன் பண்ணிட்டே இருப்பேன் என்னாச்சு என்னாச்சின்னு நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடியவர் அது போக என் படத்தில் நடித்த நமது உறவுகள் வந்திருக்காங்க ரொம்ப சந்தோஷம் கடன் படம் நன்றாக வந்திருக்கின்றது கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று நம்புகிறேன் உங்கள் பத்திரிகையாளர்கள் கண்டிப்பாக உங்களோட ஒத்துழைப்பு இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்க முடியாது நீங்கள் கண்டிப்பாக எங்களை மென்மேலும் வளருவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுபடுகிறேன் நன்றி வணக்கம் விஜயோட டைலாக் ஓகே சரிங்களா இது வந்து டூ கே கிட்ஸ்க்குலாம் அவ்வளோ தெரியாது நைன்டி கிட்ஸ்க்கெலாம் தெரியும் ஏன் இது நைன்டி கிட்ஸ்க்கு மாதிரி ஒரு படமா இல்லை டூ கேட்ஸ் கிட்ஸ்க்கும் பிடிக்கும் நைன்டி கிட்ஸ்க்கும் பிடிக்கும் அந்த மாதிரி படம் தான் அது சரி இப்போ வந்து டூ கே கிட்ஸ்க்கும் வந்து இந்த ஜாதி மதம்லாம் அவ்வளோ பார்க்க மாட்டாங்க சரி நீங்கள் நாடாருன்றது ஏன் மிச்சம் பண்ணியே வைக்கிறீங்க அது என்னோட அடையாளம் என்னன்னா நான் எங்கேருந்து வர்றேன் எப்பேற்பட்ட இடத்துலருந்து வர்றோம் என்ன தொழில் என்ன நாங்கள் எந்த மாதிரி உறவு முறை வச்சிருப்போம் கொள்கைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு என்னோட அடையாளம் அது ஒரு சாதி அடையாளத்தை வெளிப்படுத்துற தப்பு இல்லையா ஏன் உங்களுக்கு ஆந்திராவில் கவுடான்னு போட்டுக்கிறதே இல்லையா இல்ல கேரளால மேனன் எத்தனையோ மேனன் இருக்க காவியன் இருந்து நித்யா மேனன் இருந்து எல்லாமே இருக்காங்க அது ஏன் தமிழ்நாட்டில் பிரச்சனை தமிழ் சினிமாவில் இல்லையே நான் சட்டம் அப்படி இருந்திருந்தா எனக்கு கெஜெட்ல எப்படி நேம் மாத்திருப்பாங்க ஜாதிகள்லாம் வந்து அவ்வளோ பேசப்பட மாதிரி

சரி நான் என்ன சொல்கிறேன் இப்போ நீங்கள் தங்களான்னு ஒரு படம் வருது கர்ணன் ஒரு படம் வருது அதெல்லாம் வந்து ஜாதிய படமா ஜாதி இல்லாத படமா ஒரு நிமிஷம் சொல்றேங்க அதுக்காக பா ரஞ்சித் வந்து ஜாதி வெறியில் இல்லைன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க சினிமா ரஞ்சித் வந்து சாதி வெறியர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா இப்ப நீங்க அவர் ஜாதி வெறியர் தான் சொல்லுறீங்களா யாரும் வரீங்களா ஆமா ஒரு சாதிவரி குடிச்சுதான் படம் இருக்கிறாரு சதா நாடார் வச்சிருக்கிறேன் சாதி வரின்னு கிடையாது என்ன பண்ண வரீங்க என்ன புரியல என்னோட இன்னைக்கு சிவ நாடார் இருக்காரு இந்தியாவிலேயே மூன்றாவது பணக்காரர் அதிகப்படியா நன்கொடை வழங்குறவர் முதலிடத்துல இருக்காரு அவர் நாடானு போடாதனால அவரு எதுவும் அவர் ஜாதி வெறி பிடிச்சவராயிருவாரா சரி ஓகே நீங்க இவ்வளவு சொல்லிட்டீங்க நான் ஒரு விஷயம் கேக்குறேன் சொல்லுங்க உங்க இன்ஸ்டா நான் பார்த்தேன் சரிங்களா அதுல வந்து உங்க இன்ஸ்டால வந்து நீங்க வந்து நாடான சமுதாயத்தை பத்தி நல்லா போட்டுக்கிறீங்க உங்களை வச்சு நல்லா பண்றாங்க ஓகே சரிங்களா அதே வந்து உங்க ஒய்ஃபோட இன்ஸ்டாவும் நாங்க பார்த்தோம் சரிங்களா அது டோட்டலாவே வேற சரிங்களா இப்ப வந்து உங்க ஒய்ஃபும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ரீல்ஸ் பண்றீங்க முத்த முத்த காட்சிகளும் ஆனா வந்து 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 அந்த முத்த அவங்க போடுறாங்க நீங்க ஏன் போட மாட்டீங்க ஏன் இப்ப அதுல போட்டு ஜாதியில இருக்கிறவங்க வந்து உங்க சமுதாயத்துல இருக்கிறவங்க வந்து தப்பா சொல்லுவாங்க சொல்லிட்டு போடலையா கிடையாது ஒரே ஒரு விஷயம் இது வந்து ஒரு அபிஷியலா ஒரு கட்சி நான் வச்சு நடத்துறேன் அதனால வந்து நாங்க அதுல வந்து சாதி ரீதியான ஒரு இப்போ நான் ஒரு கட்சி சங்கம் நாடார் சங்கத்துக்கு நல்ல விதமான ஒரு நன்முறையில் சொல்லி கொடுப்பதற்காக நாங்கள் ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சுருக்கோம் அதுதானே அதுதானே இன்ஸ்டாகிராம் ஐடியில் இப்போ வந்து நல்ல விதமாக விஷயம் ஒன்று பண்ணும்போது நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க அது உங்களுக்காக சேஃப்டியாக நீங்கள் ஃபேமிலியோடு இருக்கும்போது சாரி உங்கள் சங்கத்துக்காக உங்கள் ஜாதிக்காக ஒன்று விஷயம் பண்ணுறீங்க அப்புறம் உங்கள் ஒய்ஃப் கூட இருக்கும்போது போது நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸ் பார்த்தீங்களா அதில் கமெண்ட்ஸை வந்து உங்களை திட்டுறாங்க சில பேர் வாழ்த்துறாங்க சில பேர் வந்து புடாமை போடுறாங்க ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் அதில் எடுத்து போக மாட்றீங்க அந்த விஷயத்தையும் இதில் எடுத்து போக மாட்டுறீங்க ஏன்னா இப்போ வந்து என்னோட ஜாதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நல்லவேன் என் ஒய்ஃப் என் ஃபேமிலி சைட்ல நான் பா மற்ற சோசியல் மீடியாலலாம் வந்து என்னை எப்படி ஒன்னே பேசிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படி இல்ல இல்ல என்னன்னா இப்போ இப்போ என் ஒய்ஃபோட ஐடியில் என்னோட நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க எண்ணற்ற இளைஞர்கள் தான் செய்கிறாங்க சரிங்களா அதுல இல்ல எந்த மாற்றம் அதை பத்தி நாங்க யோசிக்கோட நீங்க சொல்லி தான் எனக்கே இப்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் கூட இல்லைன்னு சொல்லிருந்தீங்க யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லிருந்தீங்கன்னா மேடம் போட்ட ரீல்ஸ் கூட எடுத்து ஷேர் பண்ணிருக்கலாம் சரிங்களா ஆனா நீங்க உங்களுக்கு நாடார் சமுதாயத்தை மட்டும் தான் என்னோட ஐடியே வந்து ரெண்டு ஐடி வச்சிருக்கேன் அதுக்குன்னு தனியாக ஒரு ஐடியா வச்சுருக்கேன் நான் சங்கத்துக்குன்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன் அது ஃபாலோவர்ஸ் தனியாக இருக்காங்க இதுக்கு தனியாக ஃபாலோவர்ஸ் இருக்காங்க நாம எல்லாத்துலேயுமே வந்து பாது பார்த்து தான் செய்கிறோம் ஒரு கப்புள் கிரியேஷன்ஸ் என்னோட ஐடியில் வந்து நான் சினிமா சம்மந்தப்பட்டது மட்டும் தான் போடுவேன் செய்தின்னு முதிய தலைமுறைன்னு ஒரு நியூஸ் செய்தி இருக்குன்னா அது செய்தி சம்மந்தப்பட்டு தான் போடுறாங்க சரிங்க அதே மாதிரி தான் நாம் ஒரு ஆஃபீஸில் ஒரு ஐடியா வச்சுருக்கோம் அதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐடியா வச்சுருக்கோம் அவ்வளோதான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா எனது என்னோட அடையாளமே தவிர மற்றபடி இந்த சாதி ரீதியாக நான் வந்து என்னோட சமுதாயம் வளரணும் வளர்ந்துட்டு இருக்குங்கிறது இங்க இருக்கின்ற இப்ப இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரியணுங்கிறக்காகத்தான் நான் வந்து இந்த பேர் அடையாளம் ஆமா காமராஜர் உங்க சாதியை தான் வந்து இன்னைக்கு வந்து படத்தை ரிலீஸ் மாதிரி போடுறீங்களா எனக்கு புரியல காமராஜர் உங்க சாதி சம்பந்தப்பட்ட ஒரு

அவர் அவர் வந்து நினைவு நாளுக்காக வாழ்த்துறாங்க எப்படி வந்து மலர்த்து வளர்த்துறாங்க சாதி சமுதாயத்தை மட்டும்தான் சொல்றீங்க அதுதான் உண்மை இன்னைக்கு எங்க என்ன சொல்ற அது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் ஐயா கா பாதம் தொட்டு கும்பிட்டு தான் நாங்கள் பண்ணுறோம் அதில் எந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு கல்வியே வந்து அவர் தானே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு சரிங்களா அந்த மே மென்ஷனில் நீங்கள் சொல்லாமல் தவிர ஜாதியை மட்டும் நாங்கள் மட்டும்தான் கொண்டாடுறோம்னு நீங்கள் சொல்கிறது வந்து பெரிய தவறு இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சு நானே எங்கள் எங்கள் பகுதிகளில் வந்து அது இல்லை அரசியல்வாதிகள் வந்து ஐயா எந்த ஊருன்னு கூட போறது இல்லை நான் ஈரோடு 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 நீங்க சென்னை சிட்டிக்கு எப்போ வந்தீங்க சென்னைக்கு வருவேன் மாசத்துல ஒரு முன்னாடி எப்போ வந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி பத்து வருஷமா வந்துருக்காரு பத்து வருஷமா நீங்க பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க வந்து சென்னையில நீங்க இப்ப வந்து நீங்க உங்க ஊர்ல வந்து நீங்க சொல்றீங்க நீங்க பாருங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவே அவர் கொண்டாட்டம் தான் இருக்காங்க அரசு பள்ளியில எல்லாமே வந்து அவர் கொண்டாடுறாங்க ஆனா நீங்க வந்து எங்க ஜாதி சமுதாயத்தை மட்டும்தான் அவர் நீங்க சொல்றேன் இப்ப கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது ஐயாவோட நினைவிடம் வந்து எந்த நிலைமையில் இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு ரொம்ப கேவலமா இருந்துச்சு ஆனா இங்க நம்ம மெரினால் இருக்கிற சமாதிகள் எப்படி இருக்கு எங்க ஐயாவோட சமாதி எப்படி இருக்கு இப்ப இருக்கிற இந்த வீடு இப்ப எந்த நிலைமையில எல்லாமே எங்க நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாம் கிளீன் பண்ணி ரெடி பண்ணாங்க எங்க சங்க தலைவர் தான் எல்லாம் பண்ணாங்க சரி இன்னைக்கு யார் யார் தான் மாலைப்பட தெரியுமா உங்களுக்கு எதுங்க அவர் வீட்டுல அவர் அவர் சிலைக்கு யார் யார் மாலைப்பட தெரியுமா இன்னைக்கு எல்லாம் போட்டாங்க எங்க நாடார் மாலை போட்டாங்க சொல்லுங்க இதுல அதிகபட்சமா போடுறவங்க

ஏய் ஓகே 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 थैंक यू थैंक यू सर थैंक यू யாரு யாரு ஒலி மாடுட்டாரு थैंक यू सर யாரு ஒலி மாடுட்டாரு யாரு ஒலி மாடுட்டாரு தா பேருக்குபடி யாரு இல்லன்னு சொன்னதே யாரு பாத்துனது आराम காது கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கு குரூப் போட்டா வரலாறு எப்படி இருந்துச்சு தலை சில யாரு யாரு வரி கட்டது குறிப்பாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்